அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்னும் இந்த நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா. கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் உரையாட இருக்கிறோம். பல சமூகத்தில் எழுகின்ற கேள்விகளுக்கு ஐயாவிடம் தொடர்ந்து விளக்கம் பெற்று வருகிறோம். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் ஆஸ்ட்ரோ டிகிரி சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்று இன்றைய நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். பொதுவாக இப்போ திருமணம் செய்யும்போது பொருத்தம் பார்க்குறாங்க. ஸோ 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணணுமா, இல்லை ஜாதக பொருத்தம் இருந்தால் போதும், கட்டம் பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க சார். ஸோ எந்த மாதிரியான பொருத்தங்கள் பார்க்கணும் சார்? உங்கள் அனுபவத்தில் நீங்கள் கொஞ்சம் விளக்குனீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
இந்த திருமண பொருத்தம் பார்க்குறதுங்கிறது வெளிநாடுகளெல்லாம் கிடையாது, இந்தியாவில் தான் இருக்குது.
சரிங்க.
இந்தியாவில நம்ம தென்னிந்தியாவில் அது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் தென்னிந்தியாவில் வந்து 100க்கு 80% தம்பதிகள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கன்னு ஒரு ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் நம்ம திருமண பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது தான்.
ஓ சரிங்க சார்.
இப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்போது திருமண பொருத்தத்துக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ரிஷிகள் சொன்னது என்னென்னா, நட்சத்திர பொருத்தம் வந்து ரொம்ப முக்கியம். முதல்ல நட்சத்திர பொருத்தம் முக்கியம்னு சொல்லும்போது 10 பொருத்தம் பார்க்கணும்னு சொல்கிறாங்க ரிஷிகள் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த சரஜோதி மாலைன்னு ஒரு ஜோதிட நூல் வந்துருக்கு. அந்த நூல்லையும் கூட 10 பொருத்தம் தான் பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சரஜோதி மாலைக்கு அப்புறம் முகூர்த்த தர்ப்பணம்னு ஒரு நூல் இருக்குது. அந்த நூலில் என்ன சொல்லியிருக்காங்க, 12 பொருத்தம் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்ல 12வது பொருத்தம் என்னென்னா நாடி ஜோதி, நாடி பொருத்தம். இப்போ நாடி பொருத்தம்னு சில பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாங்க. இந்த நாடி பொருத்தம் பார்க்குறத பற்றி அவங்க அந்த அந்த நூலில் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த காலாமிர்தம்னு ஒரு புக்கு, உத்தரகாலாமிர்தம் இல்லை, இது அந்த வடநாட்டு நூல் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டிலே காலாமிர்தம்னு ஒரு நூல் இருக்குது. அந்த காலாமிர்தங்கிற நூலில் வந்து 20 பொருத்தம் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓ 20 பொருத்தம்.
20 பொருத்தம். அப்புறம் இதில் வந்து இதுக்கப்புறம் வந்து சூடாமணி உள்ளமுடையான்னு ஒரு நூல் இருக்குது.
ஓகே.
அந்த நூலில் வந்து 21 பொருத்தம் பார்க்கணும்னு சொல்லியிருக்கான்.
ஓகே.
21 அப்படின்னு 21வது பொருத்தம் என்னென்னா விருட்ச பொருத்தம், மரம் பொருத்தம்.
ஓகே.
நம்ம பஞ்சாங்கத்துலலாம் போட்டிருப்பாங்க இல்லையா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன மரம், பாலில் உள்ள மரம், பால் இல்லாத மரம் போட்டிருப்பாங்க இல்லையா, அதை பற்றி சொன்னால் அந்த நூல் தான் சூடாமணி உள்ளமுடையால தான் சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க. தலவிருட்சம்.
இப்படி எல்லாரும் ஆளுக்கு அது மாதிரி ஆந்திரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆந்திராவில் வந்து 36 பொருத்தம் பார்ப்பாங்க. எப்படின்னா அதில் என்ன கணக்கு, 36 பொருத்தத்தில் 18 பொருத்தத்தில் இருந்து 25 பொருத்தம் வரைக்கும் இருந்ததுன்னா அது வந்து ஆவரேஜ், அதை மத்தியமம்.
ஓகே.
26, 27, 28, 29, 30, 31 இந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் ஆவரேஜ் தான், மத்தியமம். அப்புறம் 26லேருந்து 31 வரைக்கும் இருந்ததுன்னா அது வந்து குட், அது உத்தமம். 26, 27, 28, 29, 30, 31 வரைக்கும் இருந்தால் அது வந்து குட்டு.
32லேருந்து 36 வரைக்கும் இருந்தால் அது வந்து வெரி குட், அதி உத்தமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இது வந்து நம்ம ஆந்திராவில் சொல்லப்பட்ட திருமண பொருத்தம். இப்போ இன்றைக்கி நம்ம 10 பொருத்தத்துக்கு படாத பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த நிலைமையில் 36 பொருத்தம் பார்த்து என்ன கல்யாணம் பண்ணுறது?
Super sir. Sir, உங்கள் அனுபவத்தில் நீங்கள் அந்த 36 பொருத்தம் பார்த்துருக்கீங்களா சார்? ஆந்திராக்காரங்க உங்களை அப்ரோச் பண்ணி?
இல்லை, எனக்கு அந்த பொருத்தங்கள் என்னென்னு தெரியும். ஆந்திராவில் இருக்கிற 36 பொருத்தங்கள் என்னென்னு தெரியும்.
ஓகே சார்.
இது எப்படி பார்க்கணும்?
ஓகே,
என்கிட்ட வந்து பியூர் ஆந்திராக்காரங்க வந்து என்கிட்ட பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க.
அதை பற்றி இங்கே சொல்ல நமக்கு இந்த நிகழ்ச்சி நேரம் பத்தாது.
நேரம் காலம் பார்த்தா சார்.
சின்ன நிகழ்ச்சி, அது பெரிய நிகழ்ச்சி, அதை பற்றி பேசுவோம்.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் பார்ப்போம் சார். சரிங்க சார். சரிங்க சார்.
சரி.
சரிங்க சார்.
இப்போ இத்தனை பொருத்தங்கள் சொன்னாலும் கூட இந்த விஷயங்கள் வந்து மெயினாக சொல்லியிருக்காங்க 10 பொருத்தம். அதாவது தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம்.
ம்.
இந்த 10 பொருத்தம் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க.
10 பொருத்தம். ஓகே.
இதுலேயுமே 3 பொருத்தம் ரொம்ப முக்கியம். என்ன பொருத்தம்னா ரஜ்ஜு பொருத்தம், கன பொருத்தம், யோனி பொருத்தம். இந்த 3 பொருத்தமும் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ரஜ்ஜு பொருத்தம்ங்கிறது என்னென்னா உயிர், அது சரடு பொருத்தம்னு சொல்கிறாங்களே, மாங்கல்யம். இந்த சரடு பொருத்தம் இல்லைன்னா யாரும் அதை பற்றி பேச மாட்டாங்க. சரடு பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம்னா தூக்கி கொடுத்துருவோம்.
ம். ம்.
ரெண்டாவது பொருத்தம் என்ன? கனப்பொருத்தம். கனம்னா குணம், குணம். இந்த கனப்பொருத்தமும் கண்டிப்பாக வேணும். மூணாவது வந்து யோனி பொருத்தம்.
ம்.
யோனிங்கிறது ஆண்மன், அது உடல் உறவை பற்றி சொல்லக்கூடியது இந்த யோனி பொருத்தம். இந்த ஒரு பொருத்தமும் வேணும். அது இப்போ பகல் இன்பத்திற்கு கணம், இரவு இன்பத்திற்கு யோனின்னு சொல்லுவோம். இப்போ சில நேரங்கள் அதாவது நம்ம வந்து ஒரு வண்டிக்கு என்ஜின், வீல், பிரேக் மாதிரி இந்த மூணும்.
சரிங்க.
வண்டியில் வந்து நீங்கள் என்ஜினே இல்லைன்னா அந்த வண்டி வேஸ்ட்டு, அது வாங்குறது வேஸ்ட்டு. அது ரஜ்ஜு பொருத்தம் வந்து அந்த மாதிரி உயிர் மாதிரி அது. அடுத்து வீலுங்கிறது என்னென்னா இல்லற சக்கரம் ஓடணும் அப்படின்னா பால் உணர்ச்சி வந்து ரெண்டு பேரும் சமமாக இருக்கணும். சமமாக இருந்தால் தான் அந்த வீல் ஒழுங்காக ஓடும்.
ம்.
குழந்தை பிறப்பம் வரும், அங்கே வராது, இல்லைன்னா வராது.
ம்.
கனப்பொருத்தம் அப்படின்னு சொன்ன என்னென்னா குணம். கனப்பொருத்தம் வந்து பிரேக் மாதிரி, அவனை வந்து கண்டிக்க வேண்டியது கண்டித்து, தண்டிக்க வேண்டியது தண்டிச்சு, அன்பு காட்ட வேண்டியது அன்பு காட்டி, இப்படி ஒரு இல்வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறது தான் அந்த பிரேக்கு.
ம். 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 ம்.
அந்த எப்படி இந்த வண்டிக்கு வந்து ஒரு என்ஜின், பிரேக், வீல் முக்கியமோ, ஒரு மனிதன் ஒரு பொருத்தத்துலேருந்து 3 பொருத்தமும் ரொம்ப முக்கியம்.
3 பொருத்தம்.
3 பொருத்தத்தில் வந்து எப்படின்னா சிலருக்கு வந்து 10 பொருத்தம் இருக்கும். சரி சாரி, 10க்கு 8 பொருத்தம் இருக்கும். அந்த 8 பொருத்தம் ஏதாவது ஒன்று இருக்காது. இப்போ யோனியோ கனமோ இருக்காது. இல்லைன்னா அது வந்து மத்தியமம் தான், ஆவரேஜ் தான் அது.
ம். ம். ம்.
சிலது 5 பொருத்தம் கூட இருக்கும், 5 6 கூட இருக்கும்.
ம்.
ஆனால் அதில் அந்த 3மே இருக்கும், 3மே இருக்கும்.
முக்கியமான மூணுமே
3மே இருந்தால் அது வந்து உத்தமம் தான்.
உத்தமம் தான். ஓகே.
குவாலிட்டி முக்கியம் நமக்கு, உத்தமம் தான்.
ஆனால் நம்பர் கணக்கு இல்லை அது.
ஆனால் அந்த 5 பொருத்தம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக 7 8 பொருத்தம் தானாக வந்துடும். அது வந்து ஒரு கணக்கு அது.
ம்.
அதனால் இந்த இது முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு அடுத்து வந்து இப்போ சரி, நம்ம வந்து ஒரு ஐஏஎஸ் ஒரு சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதுறோம். ஒருத்தன் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதும்போது முதல்ல வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம், அப்புறம் மெயின் எக்ஸாம், அப்புறம் இன்டர்வியூன்னு இருக்குது. இப்போ வந்து நட்சத்திர பொருத்தம் பார்க்குறதுங்கிறது ப்ரிலிமினரி எக்ஸாம். அப்புறம் மெயின் எக்ஸாம்னு வரும்போது எப்படின்னா அவங்கவுங்க இண்டிவிஜுவல் ஜாதகம் இருக்கு இல்லையா, ஜாதகத்தை வாங்கி பார்க்க முதல்ல ஒரு மனுஷனுக்கு ஆயில் இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
நம்ம பொண்ணுக்கு ஒரு ஜாதகம் பையன் ஜாதகம் வருதுன்னா அவனுக்கு ஆயில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆயில் இருந்தாலும் நோய் இல்லாமல் இருக்கணும். சிலருக்கு ஆயில் இருக்கும், அந்த காலம் பூரா நோய் நோய் அழைச்சிட்டே இருப்பாங்க, நோய் இல்லாத ஜாதகமாக இருக்கும்.
நோய்.
அடுத்து என்னென்னா குணாதிசயங்கள். அதாவது சில மறைமுக குணாதிசயங்கள்லாம் தெரியும். நம்ம கூட பிறந்த தம்பிக்கு தெரியாது அண்ணன் எப்படிப்பட்டவன், ஆனால் அந்த ஜாதகம் சொல்லுவான் யார் அப்படின்னு.
ம்.
அது வந்து நம்ம குணாதிசயங்களை பற்றி இது பார்க்கணும்.
ம். ம்.
ரெண்டாவது.
ம். ம்.
மூணாவது புத்திர பிராப்தி.
ம்.
அவனுக்கு புத்திர பிராப்தி இருக்கா, குழந்தை உற்பத்தி ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் அது பார்க்கணும். இது மூணாவது.
பார்க்கணும்.
நாலாவது என்னென்னா யோகங்களும் வேணும்.
ம்.
ஒரு மனிதனுக்கு வந்து யோகங்கள் என்ன, அந்த ஜாதகம் வேஸ்ட்டு. நல்ல பையன்தான், குழந்தை குட்டிங்களாம் இருக்குது, வீட்டெல்லாம் பார்த்தா ஒய்ஃபெல்லாம் பத்திரமா பார்த்துக்கிறான். பட் அவன் வந்து வேலைக்கு போகலன்னு வச்சு என்ன பண்ணுறது? பூனை வீட்டில் வளர்க்கணும்னா எலி பிடிக்கும் சார்.
கரெக்ட்.
எலி பிடிக்கணும்னா அந்த பூனையை சரி பால் ஊற்றி எல்லாம் போட்டு கறி எல்லாம் போட்டு வளர்க்குறோம்.
கரெக்ட்.
அது பூனை வந்து எலி பிடிக்கும், வீட்டில் சும்மாவே படுத்திருந்தா இந்த பூனையை வளர்க்குறது வேஸ்ட் இல்லையா?
கரெக்ட்.
அதனால் பூனை எலி பிடிக்கணும். எலி பிடிக்கல அது பூனை கிடையாது. அது பிராணன்னா ஒரு நல்ல சம்பாதிக்கணும். ராஜயோகம் ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் ஏதோ தான் உடனே காப்பாற்றணும் இல்லையா?
ஆ. வாழ்க்கையில முன்னேற அளவுக்கு தேவையான யோகம்.
அந்த அந்த யோகமான ஜாதகத்தை தேர்ந்தெடுக்க சில விதிகள்லாம் இருக்குது.
ம்.
எப்படின்னா ஒரு யோகங்களே பொதுவாக எல்லாருக்கும் புரிஞ்சிக்க மாதிரி சொன்னால் ஒரு 4 யோகம் இருக்குது. எப்படின்னா பர்வத யோகம், பர்வதனம் மலை, மலையில் ஏறுற மாதிரி யோகம். அவன் சின்ன வயசில் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, சின்ன வயசுல எவ்வளோ கஷ்டம் பரவாயில்ல, வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ஏறி அவன் முடிவில் வந்து அவனுடைய இறப்பு வந்து நல்லா இருக்கணும்.
ம். ம்.
இப்போ நம்ம வாழ்க்கையை முடிவு வந்து சுகமாக இருக்கணும். சுபம் சினிமாவில் கூட பழைய படத்துலலாம் வந்து படம் முடியும் போது, எம்ஜிஆர் படத்துலலாம் முடியும் போது சுபத்தோடு தான் முடியும், கல்யாணத்தோடு முடியும்.
Correct. Correct sir.
இந்த மாதிரி வாழ்க்கையுமே சுகமாக முடியணும். அதுதான் பர்வத யோகம்பாங்க. அடுத்து வந்து உடுக்கை யோகம்னு ஒரு யோகம். உடுக்கை யோகம் இப்படி தானே இருக்கும். உடுக்கை இப்படி வந்து இருக்கும், இப்படி வந்து இருக்கும், அப்படி இப்படி இருக்கும்.
Correct. Correct.
அதனால் சின்ன வயசில் ஓஹோன்னு வாழ்ந்துருப்பான். சின்ன வயசில் அப்பாவோட சொத்துல ஓஹோன்னு வாழ்ந்துட்டு திருப்பி வந்து மத்தியம பகுதியில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவான்.
கீழே கீழே அப்புறம் திருப்பி
மத்திய பகுதி கீழே வந்துடுவான். கீழே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் 40-50 வயசுக்கு மேலே எப்படியாவது நாலு பேரை பிடிச்சி கஷ்டப்பட்டு மறுபடியும் மேலே வந்துடுவான்.
திருப்பி மேலே.
அது வந்து உடுக்கை யோகம்.
ஓ, இருக்கு.
அப்புறம் வந்து மத்தள யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. மத்தளம் வந்து இப்படி இருக்கும்,
ம். Correct sir.
இப்படி இருக்கும் இல்லையா? அவன் சின்ன வயசில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பான். திருப்பி வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி நடுத்தர வயசில் வந்து ரொம்ப நல்ல ஓஹோன்னு இருப்பான். அப்புறம் ஆடாத ஆட்டம்லாம் ஆடி சொத்துக்கள்லாம் இழந்து கடைசி பிச்சைக்காரன் ஆயிடும்.
கரெக்ட்.
அது வந்து கடைசி. இது வந்து மத்தள யோகம். அடுத்து வீணா யோகம். வீணா யோகம்னா அது வீணா போன யோகம். வீணை எப்படி இருக்கும்? ஆரம்ப பகுதியை பொறுத்து ஒரு வரை செலுத்தணும் இல்லையா?
ஆமாம். கரெக்ட்.
சின்ன வயசில் ஒவ்வொன்றும் இருப்பான், பெரிய பணக்காரனோட பையனாக இருப்பான். அப்புறம் அவனும் இப்படி தான் ஆடாத ஆட்டம் ஆடி கடைசியில் பிச்சைக்காரனாக இருப்பான்.
இந்த 4 யோகங்களில் எது சிறந்தது அப்படின்னா இந்த பர்வத யோகம் தான்.
முதல் சொன்ன பருவ
பர்வத யோகம் வாழ்க்கையில் சின்ன வயசுல கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, போக போக கடைசி காலத்தில் நல்லா இருக்கும்.
பின்னாடி
என்ன நம்ம கடைசியில் தான் 40 வயசுக்கு மேலே தான் மனுஷனுக்கு பணம் வேணும், குழந்தைகளை வளர்க்கணும், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், படிக்க வைக்கணும். இவ்வளோ சொல்ல ஒரு மனுஷனுக்கு 40 வயசுக்கு மேலே தான்.
வேலை இல்லாமல் தன்னந்தனியாக இருக்கணும்.
ஆக 40 வயசுக்கு மேலே வந்து கண்டிப்பாக அவனுக்கு பணம் வேணும்னா இந்த மாதிரி இந்த யோகம் இருந்தால் தான் நல்லது. இதெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணணும், இந்த மாதிரி பார்த்து எடுக்கணும்.
ம் ஓகே,
அதாவது பெருசாக யார் யோகம் வேண்டாம் சார், கொஞ்சமாவது யோகம் வேணும்.
கொஞ்சமாவது இருக்கும்.
இதெல்லாம் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா ஜோசியத்தில் பொருத்தம் பார்க்குறப்ப நட்சத்திரத்தை வைத்து பொருத்தம் பார்ப்பது என்பது சந்திரனை அடிப்படையாக கொண்டது.
ம்.
அது வந்து சந்திரனுக்கு முக்கியம் கொடுத்தும் கொடுத்தோம் நட்சத்திர பொருத்தம் பார்க்கணும்.
அந்த சந்திரனோட நட்சத்திரம் வரும்.
ஆமாம் ஆமாம், சந்திரனை வைத்து மையமாக வைத்து பார்ப்பது நட்சத்திர பொருத்தம்.
கரெக்ட்.
லக்கணத்தை வைத்து பார்ப்பது, அதாவது லக்கண ஜாதக பொருத்தம்னு சொல்ல மாட்டேன், ஜாதகத்தை அளவுகோல், ஜாதகத்தை வந்து எப்படி இருக்கு என்னன்னு பார்க்கணும், ஆராய்ச்சி பண்ணணும். அது பொண்ணோட்டுக்காரங்க ஒரு பையனோட ஜாதகம் அந்த பார்க்கும்போது முதல்ல அந்த ஆயில் பார்க்கணும். இது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஜோசியருக்கு அந்த ஆயில். நீங்கள் கம்ப்யூட்டர் பார்த்துட்டு 10 கெட்டு பொருத்தம்னு சொல்லி நீங்கள் வந்து அதை வச்சு கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட்
ஜாதகத்தோட குவாலிட்டி எப்படி, பையன் ஜாதகம் என்ன ஏதுன்னு ஏன்னா அதான் லாங் ஸ்டாண்டிங் வரும், அது பார்க்கணும்.
கரெக்ட்.
ஆக இந்த இந்த ஜாதக பொருத்தம் என்பது லக்கணத்தை வைத்து பார்ப்பது. லக்கணங்கிறது சூரியன், சூரியன்லேருந்து எவ்வளோ தூரத்தில், அதாவது லக்கணங்கிறது பூமியில் இருக்கும். ஒரு மனிதன் பிறக்கும்போது எந்த இடத்துல பிறந்தா எத்தனை மணிக்கு பிறந்தா சொல்லுதான் லக்கணம். ஸோ ஒரு மனிதன் இப்போ இந்த குழந்தை பிறக்கும்போது சூரியன்லேருந்து எவ்வளோ தூரத்தில் பிறந்தது அப்படிங்கிறத சொல்லுதான் லக்கணம். அது சூரியனை வைத்து பார்ப்பது. ஆக இந்த சந்திரனை அடிப்படை வைத்து பார்ப்பதுங்கிறது நட்சத்திர பொருத்தம். சூரியனை அடிப்படையாக வைத்து பார்ப்பது என்பது ஜாதகம் பொருத்தம்னு சொல்ல, ஜாதக பொருத்தம்னு சொல்ல மாட்டோம், ஜாதகம்.
ஜாதக பொருத்தம். ஜாதகம்.
ஆக சூரியன்கிறது ஆன்மா, சந்திரன்கிறது தேகம். ஆக ஒரு ஆன்மாவும் ஒரு உடலும் உயிரும் இணையணும். இணைஞ்சாதான் உருவம் கிடைக்கும், இயக்கம், மனுஷனுக்கு இயக்கம் வரும், இயக்கம் மூமெண்ட்டு. ரெண்டுமே சேரலைன்னா அந்த மனுஷனுக்கு இயக்கம் இல்லை இல்லை. அது மாதிரி இந்த ரெண்டும் நல்லா இருந்தால் தான் இல்வாழ்க்கைங்கிற இயக்கம் நல்லா இருக்கும்.
சார், அதே மாதிரி இப்போ இந்த மனப்பொருத்தம் இருந்தால் மற்ற பொருத்தங்கள் தேவையில்லை அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது சார். ஸோ அது பற்றி என்ன சார் ஆக்சுவலி?
அது மனப்பொருத்தம்ங்கிறது என்னென்னா லக்கணத்துக்கு 5ஆம் இடம், அதை வச்சு தான் சொல்லுது. ஒரு பொண்ணோட ஜாதகத்தில் 5 லக்கணத்துக்கு 5 குறையர் யார், பையன் ஜாதகத்தில் 5 குறையர் யார், ரெண்டு பேரும் நட்பாக இருக்காங்கன்னு பார்க்கணும். உதாரணமாக விருச்சிக லக்கணம், கடக லக்கணம் எடுத்துக்கோங்க. கடக லக்கணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடக லக்கணத்துக்கு 5 குறையர் செவ்வாய். அதேமாதிரி துலா லக்கணத்துக்கு 5 குறையர், இது விருச்சிக லக்கணத்துக்கு 5 குறையர் குரு. இந்த குரு செவ்வாயும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பார்க்கணும். ஸோ 5க்குரியவர்கள் நட்பாக இருந்தால் அது வந்து மன பொருத்தம்.
அது மனப்பொருத்தம் இல்லை சார்.
அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக ரெண்டு என்றைக்கு நல்லா இருப்பாங்க. அது வந்து 11வது பொருத்தம்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில்.
ஓ சரி
இதுதான் 11வது பொருத்தம்.
சார். இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்போ ஏக நட்சத்திரத்தில் பிறகுறாங்க, ஒரே நட்சத்திரத்தில் திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்தெந்த நட்சத்திரங்கள் அந்த மாதிரி செய்யலாம் சார்? அதுக்கு ஏதாவது விதிவிலக்கு உண்டுங்களா?
சரி, அது என்னென்னா ரோகிணி, திருவாதிரை, மகம், ஹஸ்தம், விசாகம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி 8 நட்சத்திரங்கள். இந்த 8 நட்சத்திரங்கள் ஆணுக்கு பெண்ணுக்கு ஒரே நட்சத்திரமாக இருந்தால் திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது.
ம்
அப்புறம் இன்னொரு விதி கூட இருக்குது. என்னென்னா, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, 2 பேருமே 3வது பாதத்தில் பிறந்திருக்காங்க. இப்போ பரணி ஆணும் பரணி பொண்ணும் பரணின்னு வச்சுக்கோங்களேன். இவனும் பரணி 3, அந்த பொண்ணும் பரணி 3 அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு விதி இருக்குது.
ஓ, நம்ம நட்சத்திரத்தை எந்த நட்சத்திரமாக இருந்தாலும்.
ஒரே நட்சத்திர பாதம், ஒரே நட்சத்திரமாக இருந்து ஒரே பாதமாக இருக்கும். பாதமாக இருந்தால் திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விதி இருந்தது.
Okay sir. ஏன்னா இங்கே கோயம்புத்தூர் சைடுலாம் சார் இந்த தசா சந்தி அப்படிங்கிறது ரொம்ப பார்ப்பாங்க. அது இல்லை இல்லை சார், என்னன்னா
சார், ஏக நட்சத்திரம் ஒரே நட்சத்திரம் வரும்போது தசாசந்தி வரத்தான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. இப்போ தசாசந்தி வருங்கிறது நம்ம விஷயங்களுக்கு தெரியாமல் இருக்கும், தெரிஞ்சுதான்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை கரெக்டு சார். இல்லை இந்த கொங்கு மண்டலத்தில் ரொம்ப அதை பார்ப்பாங்க.
இல்லை சவுத்துலேயும் தென் மாவட்டங்களையும் எதுக்கு எடுத்தாலும் தசாசந்தி தசாசந்தி சொல்லியே நிறைய கல்யாணங்கள் வந்து இன்றைக்கி முடியாமல் உட்காந்துருக்கு. இந்த தசாசந்தின்னு இப்போ தான் வந்திருக்கு.
கரெக்டுங்க,
எனக்கு என் காலத்தில் இல்லை, நான் பார்க்குற காலத்தில் அந்த காலத்தில் தான் தசாசந்தியே கிடையாது.
கரெக்டுங்க சார். சார், நீங்கள் ஜோதிட துறையில் ஒரு 40 ஆண்டு காலம் மேலே இருக்கீங்க சார். ஸோ அந்த காலத்தில் பொருத்தம் பார்த்துருப்பீங்க, இந்த காலத்தில் இருக்கிற பொருத்தம் பார்க்குறக்கும் என்ன வேறுபாடுகள், வித்தியாசங்கள் சார்?
சார், நான் 1984லேருந்து பார்க்குறேன் ஜாதகம், ஜாதக பொறுத்தவே பார்க்குறேன்.
சரிங்க சார்.
இப்போ 1984ல் எனக்கு தெரியும் இந்த தோஷங்களை பற்றியெல்லாம் இவ்வளோ பேசலை யாரும். அப்போ வந்து செவ்வாய் தோஷத்தை பற்றி மட்டும்தான் மக்கள் பேசுவாங்க. மக்களுக்கு செவ்வாய் தோஷத்தை பற்றி மட்டும்தான் ஒரு பயம் இருந்தது. ராகு தோஷமெல்லாம் இப்போ கிடையாது. எனக்கு என்ன கேட்டால் இதெல்லாம் ஒரு 90க்கு மேலே வந்து நினைக்கிறேன்.
ம்
1990க்கு மேலே அதை பற்றி ஒரு பேச ஆரம்பித்தாங்க. இப்போ செவ்வாய் தோஷத்துலேயும் கூட பார்த்தீங்கன்னா நிறைய விதிவிலக்கெல்லாம் இருக்குது. நிறைய விதிவிலக்குகள் சொல்லியிருக்காங்க. செவ்வாய் அங்கே இருந்தால் குரு பார்த்தா தோஷம் அது நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த விதிவிலக்குகளை பற்றி யாருமே சொல்லதில்லை. மொத்தத்தில் பார்த்தோம்னா 2 4 7 8 12 செவ்வாய் இருக்கிற தோஷம்ன்றாங்க. அந்த விதிவிலக்கெல்லாம் பார்க்கணும், ஜோசியருக்கு தான் தெரியும். அதே மாதிரி நாகதோஷம் சொல்கிறாங்க, ராகு தோஷம், சர்ப்பதோஷம், அதுவும் கூட எப்படின்னா அதுக்கு சில விதிவிலக்கெல்லாம் இருக்குது.
ம் ஆமாங்க சார். ம்
இப்போ தனுசு லக்கணத்துக்கு ராகு தோஷமே கிடையாது. தனுசு லக்கணத்துக்கு ராகு தோஷமே கிடையவே கிடையாது. எங்கே ராகு எங்கே இருந்தாலும் கிடையாது. அந்த மாதிரி நிறைய விதிவிலக்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சொன்னாங்கன்னா இவங்களே எனக்கு என் பொண்ணுக்கு நாகதோஷம் இருக்குது, என் பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, அவங்களே சொல்லிக்கிறாங்க.
ம்
ஸோ இதெல்லாம் இது ஒரு அந்த காலத்துல இதெல்லாம் கிடையாது ஒன்று. அப்போ முன்னெல்லாம் ஜாதகம் பொருத்தம் பார்க்கறதுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ரெண்டும் சேர்ந்தே வருவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து நம்ம சொன்னால் அப்படியே ஓகேன்னு சொல்லிட்டு உடனே அங்கேயே கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிடுவாங்க.
ம்
அப்படி என்ன பொண்ணு வீட்டுக்காரங்க பார்த்துட்டு எங்கே நாங்கள் பார்த்துட்டு எங்கே சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னா சரின்றாங்க. யாரும் அதை பற்றி யாரும் அப்ஜெக்ட் பண்ண மாட்டாங்க ஒன்று. அப்புறம் வந்து அப்போல்லாம் முன்ன அந்த காலத்துலலாம் ஜெராக்ஸ் கிடையாது, ஜெராக்ஸ் மிஷினு இந்த கம்ப்யூட்டர்லாம் கிடையாது.
ம் அதெல்லாம் எதுவும் கிடையாது.
அப்போ நீங்கள் உங்களுக்கு இந்த பொண்ணு வீட்டில் வந்து மாப்பிள்ளை வீட்டில் வந்து ஜாதகம் கேட்பாங்க, பொண்ணோட ஜாதகம் கொடுங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, ஜாதகத்தை எடுத்து ஜோசிட்டு வருவாங்க. ஜோசிட்டு வந்து நோட்டை பார்த்து இல்லை ஓலைச்சுவடி இருக்கும், இது அந்த நோட்டை பார்த்து இந்த ஓலைச்சுவடி பார்த்து என் பொண்ணோட ஜாதகத்தை ஒரு பேப்பரில் எழுதி கொடுங்க அப்படின்னு வரும்.
ம்
ஜோசியர் தான் பேப்பரில் எழுதி கொடுப்பாரு.
சரி.
ஜோசியர் எழுதி கொடுக்கும்போது மஞ்சள்லாம் தண்ணி எழுதி கொடுத்த பிறகு அவங்களுக்கு ஏதாவது பொண்ணு வீட்டில் மாப்பிள்ளை வீட்டில் ஜாதகம் கேட்டாங்கன்னா எழுதி கொடுக்க சோம்பேறித்தனம். சிலருக்கு எழுத தெரியாது, யாரையும் போய் தாங்கணும் எழுதி கொடுங்க அப்படின்னு.
கரெக்ட் கரெக்ட்
அப்போவே என்ன பண்ணுவாங்க, நிறைய வீட்டுக்கு ஜாதகமே போகாது, ஜாதகமே போகிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒரு ஆண்டு கொடுப்பாங்க, 2 ஆண்டு கொடுப்பாங்க, அது மட்டும் பேசுவாங்க, முடிச்சிடுவாங்க.
ம்.
இப்போ அப்படி இல்லையே. இப்போ ஜெராக்ஸ் இருக்குது, இப்போ இன்டர்நெட் இருக்குது, இப்போ நம்ம வந்து வாட்ஸ்அப்லேயே ஜாதகத்தை டக்கு டக்குன்னு அனுப்பிடுறாங்க.
ஃபோன்லேயே வச்சுக்கிறாங்க, வாட்ஸ்அப்லேயே வச்சுக்கிறாங்க. கரெக்ட்.
அந்த காலத்தில் அது ஒரு வசதின்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அந்த மாதிரி எழுதி கொடுக்குறது சோம்பேறித்தப்பட்டு அதுக்கு பேர் ஜாதகத்தை கொடுக்கல இல்லையா? அது உண்மை தானே?
உண்மைதாங்க சார். ஏன்னா இப்போ பார்க்குறக்கும் உங்களோட மாதிரி அனுபவ ரீதியாக நீங்கள் 40 ஆண்டு காலம் பார்த்ததுக்கும்
இல்லை, எனக்கு இந்த நாம் ஆரம்ப காலத்தில் ஜாதகம் பொருத்தம் பார்க்குறது ரொம்ப ஈஸியாக இருந்தது. எப்போ நம்ம பொருத்தம் பார்க்குறதுக்கு ஒரே ஒரு ஜாதகம் தான் கொண்டு வருவாங்க. இப்போ அப்படி இல்லை, ஒரு 20, 30, 40 ஜாதகம் கொண்டு வராங்க.
ஃபில்டர் நம்ம தான் பண்ணணும் மாதிரி.
அதாவது மேட்ரிமோனியல்னு வந்த பிறகு தான் இந்த தலைவலியெல்லாம்.
கரெக்ட்.
மேட்ரிமோனியல் வந்த பிறகு ஒவ்வொருத்தரும் 20 ஜாதகம்,
அதான் சார், ஒரு மெம்பர்ஷிப் கட்டுறாங்க, டவுன்லோட் பண்ணுறாங்க, அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க.
20 ஜாதகம், 30 ஜாதகம், 40 ஜாதகம் எடுத்து வராங்க.
கரெக்ட்
எடுத்துகிட்டு வந்து இதுக்கெல்லாம் பொருத்தமாக இருங்க சார். நம்ம ஜாதகம் போடும் போது ஜாதகத்தை செக் பண்ணணும், பொருத்தமாக்கணும். அப்போ ஜாதகத்தோட ஆயில் தான் பார்க்கணும். இல்லை பெரிய வேலை. நம்ம பின்னாடி நம்ம வெயிட், நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரே ஆளுக்காக நான் எவ்வளோ நேரம் செலவழிக்கிறது?
கரெக்ட் sir.
2 மணி நேரம் செலவழிக்க முடியுமா?
பட் அவங்களுக்கும் ஆப்ஷன் இல்லை அந்த மாதிரி. இப்போ சமூகமும் அந்த மாதிரி
இல்லை சார். இப்போ நாங்கள் இந்த 20 ஜாதகம் கொண்டு வராங்கன்னா அதில் 10 ஜாதகம் செலக்ட் பண்ணி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதில் ரேங்க் போட்டு கொடுங்க சார்னு கேட்பாங்க. 1 2 ரேங்க் போட்டு கொடுங்க, ப்ரியாரிட்டி கொடுங்கம்பாங்க.
ப்ரையாரிட்டி ஒன்
நம்ம 1ன்னு கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, அந்த 1ன்னு போட்டு பார்த்தீங்களா, அவங்ககிட்ட தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க.
பின்னாடி இருக்கிறத விட்டுருவாங்க.
அவன் என்ன பண்ண வந்தாலும் இன்னொரு ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பார், அவர் இன்னொரு ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பார். இப்படி செயினை பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ எல்லாருமே பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. யாரும் உறுதியான ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட்டாக இருக்குது.
டைம் எடுக்குது கால. கரெக்ட்.
இதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்லலாம். பொதுவாக ஒரு பொண்ணு வந்து ஒரு ஜவுளி கடைக்கு போகிறான்னா ஒரு 10-20 சேலை தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சேலையை உடனே எடுத்துருவா, ஒரு 10 நிமிஷத்தில் 15 நிமிஷத்தில் எடுத்துருவா. அவளே ஒரு பெரிய கடை, ஒரு 10,000 சேலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
காலையில் போனால் சாயந்தரம்
அங்கே கொண்டு போய் விட்டோன்னு என்ன பண்ணுவா, இதை விட அது நல்லா இருக்குது, இதை விட அது நல்லா இருக்குது, அதை விட அது நல்லா இருக்குன்னு சொல்லி மாறி மாறி இதை எடுப்போம் அதை எடுப்போம் அப்படின்னு கன்ஃபியூஷனில் குழப்பத்திலே எடுத்து 3 மணி நேரம் ஆக்கிடுவா. இல்லை சில நேரத்தில் சேலை எடுக்காம கூட வெளியே வந்துடுவா இல்லையா? சரியா?
Correct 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 sir.
இப்போ நிறைய ஜாதகம் வர்றதால இதை விட நல்லா வராதா, இதை விட நல்லா வராதான்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. வெளியே கல்யாணம் நின்று ஒரு கல்யாணத்துக்கு லேட்டாக இருக்குது இது ஒரு காரணம். இந்த மேட்ரிமோனியல் இன்டர்நெட்டு இதெல்லாம் வந்த பிறகு தான் கல்யாணம் லேட்டாகுது. என்னோட கருத்து இது.
திருமணத்தை பற்றி நிறைய விஷயங்கள் இன்றைக்கி பேசணும் சார். இது ஒரு வீடியோ பத்தாதுன்னு நினைக்கிறேன் சார். இன்னும் இன்னொரு வீடியோவில் இன்னும் நிறையா விஷயங்கள் உங்கள்கிட்ட கலந்துரையாட வேண்டியது.
அதாவது சார் ஒன்று நான் சொல்லுவேன், அதாவது ஒரு மனுஷனுக்கு உடலால் வருவது சந்தோஷம், ப்ரெஷர். அந்த காலத்தில் ப்ரெஷர் கார் அப்படிமா, எங்கள் ஊரெலாம் இவ்வளோ கார் கிடையாது. அப்போல்லாம் அந்த காலத்தில் வந்து ஏதாவது ஒரு கார் வந்துச்சுன்னா ப்ரெஷர் வந்துட்டு ப்ரெஷர் வந்துட்டுமா. ப்ரெஷர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. அதனால் உடலால் வருவது சந்தோஷம், ப்ரெஷர்.
அந்த
மனதால் வருவது மகிழ்ச்சி, மகிழ்ச்சியும் ஜாய். நான் ஊட்டிக்கு நல்லா என்ஜாய் பண்ண அப்படிமா.
மனதால் வருவது மகிழ்ச்சி. ஆக ஆன்மாவால் வருவது ஆனந்தம், அதான் ஹாப்பினஸ்.
சூப்பர்.
ஸோ உங்களுக்கு வந்து இந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், இந்த மூணும் வேணும் அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன அந்த 10 பொருத்தம், 5 பொருத்தம், அந்த 3 பொருத்தம் சொன்ன பார்த்தீங்களா?
ஆனந்தம் அது இருந்தாலே போதுமான.
ரஜ்ஜு, கணம், யோனி, இது ஒன்று நான் சொன்ன மூணுமே அது உயிர், உடல், உள்ளம்.
ஆனந்தம்.
3 பொருத்தம் இருந்தாலே போதும், நீங்கள் எல்லாம் சந்தோஷமா.
Super sir. ஏன்னா நிறைய குழப்பிக்கிறாங்க சார், மக்களும் குழப்பிக்கிறாங்க, ஜோசியரும் ஒரு சைடு குழப்பிக்கிறாங்க. ஸோ அதனால் என்னென்னா எவ்வளோ பொருத்தம் பார்க்கணும், எப்படி கல்யாணம் பண்ணணும், எப்படி ப்ரொசீட் பண்ணுறதுங்கிறதே ஒரு பயங்கரமான குழப்பங்கள்.
இல்லை, நீங்கள் அதை 10 பொருத்தம் வேணும்னா 3 பொருத்தம் இருந்ததுன்னா கண்டிப்பாக 7 பொருத்தம் வரும், இல்லைன்னு இல்லை. இதில் யோனி பொருத்தம் ரொம்ப முக்கியம், இதுவும் கன பொருத்தம் முக்கியம். இதெல்லாம் இருந்ததுன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
சரிங்க சார்.
கண்டிப்பாக வந்து பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணாதீங்க. பொருத்தம் பார்க்கணும், அது வந்து எந்த சந்தேகமும் கிடையாது.
கண்டிப்பாக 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 சார்.
பொருத்தம் பார்க்காம கல்யாணம், 10 பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணக்கூடாது.
சரிங்க சார், சந்தோஷம் சார்.
அதான் நான் சொன்ன மாதிரி அது வந்து உடல் இல்லை, ஜாதகங்கிறது உயிர். இந்த உயிரும் உடலும் சேரணும். உயிரும் உடலும் சேரலைன்னா, அதாவது உயிரோட உடல் சேரலைன்னா உடல் வந்து பிணமாயிடும். உயிர் சேரலைன்னா உயிர் அந்தராத்மாவை மேலே அஞ்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் இது.
சரிங்க சார்.
இல்வாழ்க்கை சக்கரம் நல்லா சொல்லணும்னா இந்த நான் சொன்ன இந்த 3 பொருத்தம் முக்கியம்.
சரிங்க சார். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம் சார். நன்றி சார்.